வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். இசாரா செவ்வந்தி தப்பி செல்வதற்கு உதவிய இரண்டு சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாகன இறக்குமதிகள் சாதாரண நிலைக்கு திரும்பும். ஹைதராபாத் பெங்களூர் பேருந்து விபத்தில் தீப்பரவல் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் வாகன இறக்குமதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சாதாரண நிலைக்கு திரும்பும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கும் கேள்வியின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இலங்கையர்கள் வாகன இறக்குமதிக்கு சுமார் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிடுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பில்லியன் டாலரை விட அதிகமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையில் வாகன இறக்குமதி வரிகளை கொண்டு இந்த முறை பாதீட்டு பற்றாக்குறையை நிவர்த்திக்க முடியும் என்று ஆளுநர் தெரிவித்துள்ளார். கன்னேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி தப்பி செல்வதற்கு உதவியதாக கூறப்படும் இரண்டு சந்தேக நபர்களையும் நவம்பர் ஏழாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் பிரதிவாதி சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதேவேளை கன்னேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் மற்றும் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மற்ற சந்தேக நபர்களையும் குறித்த திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். பூச சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் மற்றும் மற்ற சந்தேக நபர் ஜிஎம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி பயணித்த தனியார் பேருந்துடன் ஊந்துருளி ஒன்று மோதியதால் ஏற்பட்ட தீப்பரவலில் சிக்கி சுமார் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த பேருந்தில் சுமார் நாற்பது பேர் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் தீக்காயங்களுடன் உயிர் பிழைத்துள்ளதுடன் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்ட போது பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் ஆகியோர் தப்பி சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அங்கு நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மீட்பு பணிகள் தாமதமடைந்ததாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.